தென் தமிழகத்தோட மருத்துவ மையமாக திகழக்கூடிய நம்ம மதுரையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய ஏஐ மூலமா மூளை கட்டிகளை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்தி இருக்காங்க ஹன்னா ஜோசப் மருத்துவமனை. Brain lab fibre tracking navigation three point zero மூளை கட்டிகளை கண்டறியும் அறுவை சிகிச்சை முறையை மதுரையில் உள்ள ஹன்னா ஜோசப் மருத்துவமனை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜெர்மனியில இருந்து மேம்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலமா அறிமுகம் செய்யப்பட்ட இதன் மூலமா நோயாளிகளோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை நம்ம வச்சுட்டு மூளை கட்டிகளோட இருப்பிடத்தை துல்லியமா கண்டறிந்து சிகிச்சை கொடுக்க முடியும். நரம்பியல் படமெடுப்பு சாதனங்களோட அறுவை சிகிச்சையை திட்டமிடுவதற்கும் கட்டிகளை அகற்றுவதற்கும் குறிப்பா நரம்புகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இந்த சிகிச்சையை இந்த புதிய தொழில்நுட்பம் மூலமா ஏற்படுத்த முடியும். இது குறித்து நம்ம செய்தியாளர்கள்ட்ட பேசிய ஹனா ஜோசப் மருத்துவமனையோட நிர்வாக இயக்குனர் டாக்டர் அருண்குமார், கடந்த ஒரு மாதத்தில் மூன்று நோயாளிகளுக்கு ஹனா ஜோசப் மருத்துவமனையில் இந்த புதிய பிரெயின் லேப் ஃபைபர் சிஸ்டம் மூலமா மூளை கட்டிகள் அறுவை சிகிச்சை செய்திருக்கோம். இது மூலமா எந்த ஒரு நரம்பியல் குறைபாடும் இல்லாம அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடியுது. நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், நரம்பியல் மயக்க மருத்துவ நிபுணர்கள், கதிரியக்க நிபுணர்கள், பயோமெடிக்கல் இன்ஜினியர், பிரெயின் லேப் நிபுணர்கள், நரம்பியல் செவிலியர்கள் என தொழில்நுட்ப குழு உதவியோட இந்த சிகிச்சையை வெற்றிகரமா செஞ்சிருக்காங்க. இந்த அறுவை சிகிச்சையில என்ன அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா, மூளையோட நரம்பு தண்டுகளோட செயல்பாடுகளை நேரடியா பார்க்க முடியறதால நரம்புகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இந்த அறுவை சிகிச்சை செய்ய முடியுது. இதை இங்க கொண்டு வர்றதுக்கு உதவியா இருந்த பிரெயின் லேப் இந்தியாவை சேர்ந்த விபா சிங், அப்புறம் பெங்களூரை சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோருக்கும் தமது நன்றியை தெரிவிச்சிருக்காங்க ஹனா ஜோசப் மருத்துவமனை நிர்வாகத்தினர். மருத்துவ சுற்றுலா மையமாக மதுரை அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பல தனியார் மருத்துவமனைகளையும் பல்வேறு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி தங்களுக்குள்ள போட்டி போட்டு கொண்டு வர அந்த நேரத்துல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலமா மதுரைக்கு வந்திருக்கிற இந்த சிகிச்சை முறை முற்றிலுமே புதிதாக உள்ளது.
அது எப்படின்னா, அதுக்கு கம்பேட்டிபிளாக எம்ஆர்ஐ ஸ்கேன் உங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் வந்து அந்த டிடிஐ கம்பேட்டிபிள் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கேனை நீங்கள் பண்ணிட்டு அந்த ஸ்கேனுடைய டேட்டா வந்து நீங்கள் இந்த கம்ப்யூட்டரில் இந்த டியூமர் இருக்குது. சில ஏரியாஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அந்த கை காலுக்கு போகிற நரம்பு சப்ளை பண்ணுற ஏரியா இருக்கும். அந்த ஏரியா எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ட்ராக்டோகிராஃபி இமேஜஸ் போட்டிங்கன்னா லைவாக வந்து ரியல் டைமில் வந்து நீங்கள் அந்த கட்டியை உருவாக்க முடியும். உருவாக்கிட்டு இந்த நரம்பு பா பாத்வேஸ் சரௌண்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் பிரெயின் இருக்குது. இந்த பிரெயின் வந்து ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஒரு காட்ரைஸ் பண்ணி இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணும்போது அந்த டியூமரோட இது வந்து கம்ப்ளீட்டாக தெரியும். அது இதை நம்ம பார்க்கும்போது எங்கே எக்ஸாக்டாக இருக்குன்னு தெரியும். இப்போ பார்க்கலாம். சிப் எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ டெப்த்துக்கு போகிறேன், இங்கே டியூமர் எடுக்க எடுக்க வந்து inside the skull, இந்த ஸ்கல் ஓப்பன் பண்ணிட்டாரு. I'm going inside the skull and you know tracking அந்த கீழே போகிறேன் அந்த இடத்துல. ஸோ அந்த ஏரியாவில் உள்ள டியூமர்.